நற்பவி வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய சேனலில் 27 நட்சத்திரத்துக்குரிய விஜய மந்திரங்கள், சித்த பெருமக்கள், ஆலயங்கள், பைரவர், குறியீடு, உணவு, நட்சத்திரக்குரிய மரம் இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் ஒரு ராகுவோட நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துடைய பிஜ மந்திரம் சம். முதல் எழுத்தும் இறுதி எழுத்தும். பிஜ மந்திரம், நம்ம நட்சத்திரத்துடைய பிஜ மந்திரத்தை நாம் எழுதுவது, சொல்லுவது, படிப்பது, பாடுவது அனைத்துமே சிறப்புங்க. நீங்கள் ஒரு எழுத ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் நட்சத்திரத்துடைய பிஜ மந்திரம் விநாயகர் சொல்லி பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு பக்கத்தில் சதய நட்சத்திரத்துடைய பிஜ மந்திரத்தை சம்முன்னு எழுதிட்டு நீங்கள் எந்த விஷயமே செஞ்சீங்கனாலும் சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி உங்களுடைய பிஜ மந்திரம், நட்சத்திர பிஜ மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு டெய்லி தினமும் சொல்லிட்டு நீங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சிறப்பு. உங்களுக்கு குல தெய்வமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், நீங்கள் கண்ணை மூடி அங்கே உட்காந்து சம் சம் சம்னு உங்களோட பிஜ மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கனாலே சிறப்பு உண்டு. நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ சதய நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தர் ஸ்ரீ கருணையானந்த சித்தர். அவர் எங்கே இருக்காரு? சிவகிரியில் இருக்கார். சதய நட்சத்திரத்துக்கான சித்தர் ஸ்ரீ கருணை ஆனந்தர். பேர்ல பாருங்க, கருணை ஆனந்த சித்தர். எப்படியாப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில நீங்கள் போய் அங்கே இருந்து உட்கார்ந்தீங்கனாலும் அவர் கருணை பொழிந்து உங்களுடைய வாழ்க்கையிலே ஆனந்தத்தை பொங்க வைப்பார். அது நிதர்சனமான உண்மை. எனக்கு தெரிந்து நிறைய பேருக்கு அது நடந்திருக்கு. நான் சமீபத்தில் தான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் கருணை ஆனந்த சித்தரை நான் பார்த்துட்டு வந்தேன். 2 மாதம் முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் கருணை ஆனந்த சித்தரை போய் ஜீவசமாதி வழிபட்டு வந்தேன். அவ்வளோ சிறப்பு உண்டு. சிவகிரி எங்கே இருக்கு? ஈரோடு சிவகிரி கிடையாதுங்க. ராஜபாளையத்துலேருந்து தென்காசி போகிற வழியில் இருக்க சிவகிரி. சிவகிரி தாலுகா ஆஃபீஸ் இறங்குனீங்கன்னா அங்கே பொட்டல் கற்பனை விநாயகர் பொட்டல் கற்பனை கோயில்னு போட்டு ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே போய் ரைட் திரும்பினீங்கனாலே பாலசுப்ரமணியர் கோயில் இருக்காங்க மலை மேலே. அந்த பாலசுப்ரமணியர் கோயில் மேலே தான் சம்திங் சம்திங் படம் எடுத்தாங்க. யார்? ஜெயம் ரவி, த்ரிஷா நடித்த படம் அங்கே எடுத்திருப்பாங்க. அந்த மலை மேலே நின்று பாட்டு பாடுற மாதிரிலாம் இருக்கும். மலை மேலே இருக்க கோயில் மேலாம் படம் எடுத்திருப்பாங்க. அந்த மலை கீழே தெப்ப குளத்துக்கு பக்கத்தில் தான் ஸ்ரீ கருணை ஆனந்த சித்தர் ஜீவசமாதி இருக்கு, சிவகிரி. அப்போ சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே ஸ்ரீ கருணையானந்த சித்தரை போய் வழிபட்டிருந்தாலும் சிறப்பு உண்டுங்க. அந்த சிவகிரி ஊரே செழிப்பாக இருக்கிற காரணமே அவர் தான். அவர் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகள் ஜீவசமாதி உள்ளேருந்து திரும்பி அந்த ஜமீனுடைய கனவுல வந்து நான் அந்த ஊர் குளக்கரையில் அந்த ஊரணி பக்கத்தில் நான் இருக்கேன், என்னை வெளில கொண்டு வந்து என்னை பூஜை பண்ணி வழிபட ஆரம்பிங்க, உங்களுக்கு நான் நல்லது பரிபூர்ண ஆசைகள் வழங்குவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பஞ்சத்தில் இருந்தப்ப இவர் இந்த வார்த்தை சொல்லியிருக்காரு. அவரை வெளியில் கொண்டு வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சிவகிரி ஜமீன் இப்போ எப்பயுமே அது அவ்வளோ நீங்கள் பார்த்துட்டு சம்திங் சம்மந்தம் படம் படத்தீங்களா தெரியும், சுற்றிலுமே பசுமையான வயல்வெளிகள் இருக்கும்.
அந்த ஊரில் பார்த்தீங்கன்னாலே பஞ்சங்கிறதே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்த ஜமீன் அனைத்துமே தென்காசியில் இருக்கட்டும், அடுத்து வாசநல்லூராக இருக்கட்டும், சிவகிரியாக இருக்கட்டும், இது அனைத்துமே பார்த்தீங்கன்னாலே பசுமையான ஏரியா. அதில் சிவகிரி ஜமீனுக்கு எப்பயுமே பசுமையான ஏரியா உண்டு. ஜமீனுடைய மேற்பார்வையில் தான் அந்த ஆலயமும் இருக்குது, அந்த ஜீவசமாதி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நண்பர் சங்கர்னு ஒருத்தர் அந்த ஜீவசமாதியை பூஜைலாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அங்கே நீங்கள் போனீங்கனாலே உங்களுக்கு அது வந்து நீங்கள் வழிபடும்போது தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சதய நட்சத்திரக்காரங்க நீங்கள் போய் கருணையானந்தரை வழிபட்டுவாங்க. அங்கே ஒரு தெப்ப குளம் இருக்குங்க. அந்த தெப்ப குளத்துக்கு நீங்கள் வந்து மீனுக்கு வந்து பொறி வாங்கி போடுங்க. எல்லாருமே செய்யலாம். நாள்பட்ட வியாதி, தீர்க்கப்பட்ட வியாதியில் இருக்காங்க, மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படி என்ன பண்ணால் அவங்க கைப்பட அந்த தெப்ப குளத்துலேயோ இல்லை கிணத்துலேயோ ஆற்றுலையோ மீன் இருக்கிற இடத்துக்கு பொறி வாங்கிட்டு போய் அவங்க கையால் பொறி வாங்கி மீன்கள்லாம் போட்டு சாப்பிட்டாங்கனாலே விரைவில் குணமடைஞ்சிருவாங்க. அப்போ நீங்கள் கருணையானந்தரை பார்க்க போனீங்கன்னா மீனுக்கு வந்து பொறி வாங்கிட்டு போய் போடுங்க. ஜீவசமாதிக்கு பூஜைக்கான பொருளை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஜீவசமாதி வழிபாடு சிறப்பான வழிபாடு. ஜீவசமாதி வழிபாடுக்கு ஏன் நம்மளை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம்? நம்மளுடைய கர்மாக்களையும் பாவங்களையும் போக்குன்றவர் சித்த பெருமக்கள் தான். கடவுளை காண முயல்பவர்கள் மனிதர்கள், கண்டு தெரிந்தவர்கள் சித்தர்கள். அப்போ ஜீவசமாதி வழிபாடு செய்ய செய்யவே நம்மளுக்கு நம்மளோட வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து துயரங்கள்லேருந்து நம்ம விடுபட்டு வந்துடுவோம். சரிங்களா? சதய நட்சத்திரத்துக்கான மரம் என்ன? கடம்பு மரம், கடம்பவனம், கடம்பவனநாதர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? பொன்னியின் செல்வனால கடம்பவனம்னு சொல்லி ஒரு பேர் இருக்கும், பரேட்டர் வருவார். கடம்பவனநாதர் சிவபெருமானுக்கு ஒரு பேர் உண்டு, கடம்ப வனம்னு ஒன்று உண்டு. அப்போ கடம்ப மரம் தான் உங்களுக்கான மரம். கடம்ப மரத்தை தலை விருட்சமான ஆலயத்துக்கு சதய நட்சத்திரக்காரங்க போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. அதேமாரி நீங்கள் நர்சரியில் நீங்கள் வந்து செக் பண்ணி கடம்பு மரத்தை வாங்கி உங்களுடைய தோட்டத்திலேயோ இல்லை உங்கள் ஊரில் இருக்க ஆலயங்கள்லேயோ நந்தவனத்திலேயோ அதுக்கான இடங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து அது பர்மிஷன் வாங்கி அந்த மரத்தை நீங்கள் நட்டு வளர்த்து வந்தீங்கனாலே சிறப்பான பலன் உண்டுங்க. நம்மளுடைய நட்சத்திரத்துக்குரிய மரத்தை வளர வளர நம்மளுக்கு நல்லது உண்டு. 2 மரக்கன்றுகளை நட வேண்டும். நான் எல்லா வீடியும் சொல்லிட்டு இருக்கேன். 2 மரக்கன்றுகளை நட வேண்டும். அது வாழை மரமாக இருக்கட்டும், தென்னை மரமாக இருக்கட்டும், மாமரமாக இருக்கட்டும், இல்லை பனை மரமாக விதை போடுறதா இருக்கட்டும், 2 கன்றுகளை நீங்கள் பக்கத்து பக்கத்தில் அதுக்கான இடைவெளி விட்டு நட்டு வைக்க வேண்டும். சரிங்களா? அதுக்கு ஒரு நடைமுறை சொல்லுவாங்க. வாழைக்கு இவ்வளோ இடத்து கேப்பு, தென்னைக்கு இவ்வளோ கேப்புன்னு சொல்லுவாங்க. ஆள் நடமாட்டம், வண்டி நடமாட்டம், தேர் ஆள் இடைவெளி, மாட்டு வண்டி போகிறதுக்கான இடைவெளி, தேருக்கான இடைவெளின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு மரத்துக்குமே அது ஒரு விவசாயத்தில் ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு தகுந்தபடி நம்ம மரக்கன்றுகளை நட்டு வைக்க வேண்டும். அதுவும் பூசம் சுவாதி நட்சத்திரம் வரனால நீங்கள் இந்த மரக்கன்றுகளை நட்டு வைத்தீங்க என்றாலே உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. சரிங்களா? உங்களுக்கான பறவை அண்டங்காக்கா. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான பறவை என்ன பார்த்தீங்கன்னா அண்டங்காக்கா. அண்டங்காக்கானாலே சனீஸ்வர பகவானுடைய வாகனம். கும்பராசியோடைய ராசிதிபதியே பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். கும்பராசியத்தில் மையமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சதயம். ஏன்னா அவிட்ட மகரத்தில் பாதி வந்துடும், கீழே புரட்டாதி அந்த கீழே மீனராசிக்கு போயிடும் பாதி. அப்படி இருக்கிறப்ப சதய நட்சத்திரம் தான் முழுசாக கும்பராசியில் இருக்கிற நட்சத்திரம். அண்டங்காக்கா, அண்டங்காக்காவை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அண்டங்காக்காவை பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிடலாம். அண்டங்காக்கா எப்பயுமே அது வந்து ஒரு சூரத்தனம்னு சொல்லுவாங்க, அது சுத்தபத்தமாக இருக்காது. ஏன்னா நிறைய நான் பார்த்துருக்கிறேன். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன். வீட்டில் தண்ணி வச்சுட்டு வந்தோம்னா ஏதாவது மாமிசத்தை தூக்கிட்டு உள்ளே போட்டு போயிடும். அப்புறம் நான் அதை க்ளீன் பண்ணி தூக்கி ஊற்றிட்டு போயிடுவேன். அண்டங்காக்கா தண்ணி குடிக்க வந்துச்சுன்னா அந்த மணிக்காக்கா வராது. ஏன்னா அண்டங்காக்கா அப்படி சூரத்தனம் பண்ணும். இருந்தாலும் அதை நம்ம துரத்த முடியாது. ஏன்னா அதுவும் ஒரு உயிரினம். சதய நட்சத்திரத்திற்கான பறவை. அப்போ அண்டங்காக்காவை நீங்கள் கும்பிடலாம், அதுங்களுக்கு உணவு வைக்கலாம். அண்டங்காக்காவும் உணவு வைக்கிறனால தப்பு கிடையாது. ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இருக்கிறனால அதுக்கு வச்சாலே சனி பகவானுக்கு பிரீத்தி செய்கிற மாதிரி ஆயிரும். சரியா? பரிகாரமாகவே நம்ம எடுத்து அதை செய்யுங்க. உங்களுக்கான கடவுள் கோயில் எது? அக்னீஸ்வரர் கோயில். அது எங்கே இருக்குன்னா திருப்புகலூர். அக்னீஸ்வரர், அக்னீஸ்வரர், சரிங்களா? அக்னிபுரீஸ்வரர், அக்னிபுரீஸ்வரர் கோயில் திருப்புகலூர். இமேஜில் பார்க்குறீங்க பாருங்க. இந்த கோயிலில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. எப்படி நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிடுமோ அதேமாரி நம்மளுடைய நட்சத்திரத்துக்குரிய ஆலயத்துக்கும் அந்த நட்சத்திரத்துக்குரிய கடவுள் வழிபட்டாலே சிறப்பு உண்டு. அப்போ அக்னிபுரீஸ்வரர் கோயில் திருப்புகலூருக்கு நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் போயிட்டு வாங்க. ஏன்னா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் போக போக சிறப்பு உண்டு. இல்லைன்னா ஆண்டுக்கு ஒரு முறையாவது நம்முடைய நட்சத்திரத்துக்குரிய ஆலயத்தை சென்று வாருங்கள், உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. அதே மாதிரி சதய நட்சத்திரத்திற்கான பைரவர், சர்ப பைரவர். சர்ப பைரவர் எங்க இருக்காரு? சங்கரன் கோயில். சங்கரன் கோயிலே பார்த்தீங்கன்னாலே ராகுகேதுக்கான பரிகார ஸ்தலம். சங்கரன் கோயிலில் பாம்பாட்டி சித்தர் ஜீவசமாதியாக இருக்காரு. அங்கே சங்கரநாராயணன் இருக்காரு, கோமதி அம்மாள் இருக்காங்க. சங்கரநாராயண கோயில் போனாலே கோமதி அம்மாள் தான் நம்ம முதல்ல வழிபடுவோம். சந்திரனுக்கு உரியது அம்மாள். ராகுகேது பரிகார ஸ்தலம் அதுதான். பாம்பாட்டி சித்தரே அதுவும் ராகுகேது தான். அவருடைய ஜீவசமாதி அங்கே இருக்குது. அப்புறம் நீங்கள் சங்கரன் கோயில் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. சதய நட்சத்திரக்காரங்க சங்கரன் கோயில் போனால் சிறப்பு உண்டுங்க. ஏன்னா அங்கே உங்களுக்கு சர்ப பைரவர் இருக்கார். சர்ப பைரவர்னா பாம்பெல்லாம் சுற்றி உடம்புல வச்சு பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த சர்ப பைரவர், பைரவர் வழிபாடு ஒரு சிறப்பு உண்டு. பைரவர் வழிபாடு நம்ம எல்லாருமே செய்யலாம். அஷ்டமி வர நாளில் பைரவருக்கு போய் நம்ம தீபம் போடுறது இதெல்லாமே சிறப்பு. அதேமாரி உங்களுடைய சதய நட்சத்திரம் அன்று நீங்கள் சங்கரன் கோயில் போய் சர்ப்ப பைரவர் வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு எதிரி, நோய், கடன் தொல்லையிலேருந்து விடுபடுவீங்க. கடன், நோய், எதிரி இதான் ஒரு மனுஷனுக்கு பெருசாக இருக்கும். ருண ருணங்கன்னா சத்ரு, ஆறாம் பாவம், இது எல்லாமே விலகும். அதேமாரி பைரவர் வழிபாடு செஞ்சீங்கனாலே சனீஸ்வரனுடைய கெடுபலன்கள் விலகும். ஏன்னா பைரவர் தான் சனீஸ்வர பகவானுக்கு அதி தேவதை. சரிங்களா? அப்போ பைரவர் வாகனமான நாய்க்கு நீங்கள் உணவு விடுறது எல்லாமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும். இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, பைரவர் வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கான நல்லது தரும் நட்சத்திரங்கள் எதுன்னு பார்க்கணும். எப்பவுமே ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 2வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரம், 8வது நட்சத்திரம், 2, 4, 6, 8 இரட்டைப்படை நட்சத்திரங்கள் சிறப்பான பலன்களை தரும். இப்போ சதய நட்சத்திரத்துக்கு 2வது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி, 4வது நட்சத்திரம் ரேவதி, ஆறாவது நட்சத்திரம் பரணி, எட்டாவது நட்சத்திரம் ரோகிணி. பூரட்டாதி, ரேவதி, பரணி, ரோகிணி நட்சத்திர நாட்களில் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் சிறப்பாக இருக்குங்க. பூரட்டாதி, ரேவதி, பரணி, ரோகிணி. அந்த நட்சத்திரக்குரிய சித்தர்கள், நட்சத்திரக்குரிய கடவுள், நட்சத்திரக்குரிய தலை விருட்சம், நட்சத்திர விருட்சம், அந்த பறவைகள், உணவுகள் நீங்கள் அனைத்துமே எடுத்தீங்கன்னா சிறப்பு. நம்மளோட சேனல்லையுமே என்ன நட்சத்திரம் போட்டிருக்காங்க? பூரட்டாதி, ரேவதி, பரணி, ரோகிணி நட்சத்திரம். அதுக்குரிய உணவுகள், ஆலயங்கள் நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். இந்த 4 நட்சத்திரங்களை பார்த்து நீங்கள் செயல்பட்டுங்க, உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. அடுத்தது சிறப்பு நட்சத்திரம். சிறப்பு நட்சத்திரங்கிறது என்ன? நம்ம எடுக்கின்ற முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அது காரிய தடை ஆகிட்டு இருக்கு, முயற்சிகள்லாம் பழிக்க மாட்டேங்குது, அது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து 13வது நட்சத்திரம் சிறப்பு நட்சத்திரம்னு சித்த பெருமக்கள் நம்மளுக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. அந்த நட்சத்திரத்துக்குரிய நாளில் நட்சத்திரத்துக்குரிய கடவுள், சித்தர்கள், ஆலயங்கள், அந்த நட்சத்திரத்துடைய உருவங்கள், குறியீடுகளை பயன்படுத்தினா சிறப்பு. அப்போ சதய நட்சத்திரக்காரங்களுக்கு 13வது நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில் நட்சத்திரம்னாலே கோரக்க சித்தர் வழிபாடு நீங்கள் செய்யலாம். ஆயில் நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேது பிறந்த நட்சத்திரம், விநாயகர் வழிபடலாம். ஆதிசேஷனோட நட்சத்திரம் ஆயில் நட்சத்திரம். சரிங்களா? ஆயில் நட்சத்திரக்காரங்க இது ஆயில் நட்சத்திரத்தை நீங்கள் வந்து வழிபடலாம். ஆயில் நட்சத்திரக்காரங்களோட நட்புறவு பண்ணலாம். ஆயில் நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு ஃபேவராக எல்லாமே பண்ணுவாங்க. ஆயில் நட்சத்திரத்தினால நீங்கள் எல்லாமே செய்கிற விஷயங்கள் அனைத்துமே சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? இதை நீங்கள் சிறப்பு நட்சத்திரமாக எடுத்து நீங்கள் செயல்படுங்க. அடுத்தது பணப்பகை. உங்களுக்கு 18ஆம் நட்சத்திரம். 18ஆம் நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம். 18ஆம் நட்சத்திரம் எது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்திரை. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு 18ஆம் நட்சத்திரம் சித்திரை. சித்திரை நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். அன்றைய நாள் பண விஷயங்களும் கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கணும். பணம் கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ அன்றைய நாளை தவிர்க்கணும். கடன் வாங்கினீங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கு நாட்கள் ஆகும். கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் நம்ம கைக்கு வந்து சேர்றதுக்கு நாள் ஆகும். அதுமாதிரி நீங்கள் பேங்க் பணம் கட்டுறது, சீட்டு பணம் கட்டுறது, பணம் யார்ட்டையா கொடுத்து வைக்கிறது, இது மாதிரி பண்ணுறதா இருந்தாலுமே அதை கூட சலானோ ரசீதோ ஏதோ போட்டு வாங்கி வச்சிட்டிங்கன்னா சிறப்பு. அதேமாதிரி காரில் போகிறதா இருக்கட்டும், வண்டி வாகனத்தில் போகிறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஹெல்மெட் எடுத்துகிட்டு போகணும். காருக்காக இருந்தாலும் பைக்காக இருந்தாலும் ஆர்சி புக்கு, லைசன்ஸு, இன்சூரன்ஸோட ஜெராக்ஸை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போகணும். இதெல்லாம் நீங்கள் கொண்டு போயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்குன்னு பார்த்து எங்கேயாவது பக்கத்தில் ஒரு போலீஸ் நிற்பார். அவர் உங்களை கூப்பிட்டு நிப்பாட்டி எல்லாம் கேட்குறப்ப எதுவுமே இல்லைங்கிறப்ப நீங்கள் பெனால்ட்டி கட்டுற சூழ்நிலை உண்டாகும். ஏன்னா அது பண விரயம், பணப்பகை. உங்கள்கிட்ட இருக்க பணத்தை பிடிங்கி இன்னொரு தடவை கொடுக்குற செய்கிற விஷயத்தை செஞ்சிடும். அதனால் அன்றைய நாளில் நீங்கள் கவனமாக இருங்கள். அதே மாதிரி அந்த நட்சத்திரத்துடைய நபர்கள்ட்ட நீங்கள் கவனமாக பழகுங்கள். அப்போ உங்களுக்கு பணப்பகை நட்சத்திரம் எது? 18ஆம் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துடைய நபர்கள்ட்ட நீங்கள் கவனமாக பழகுங்கள். அவங்கள்ட்ட பணம் கொடுக்கல வாங்கல எக்காரணம் கொண்டு வச்சுக்காதீங்க. நீங்களும் வாங்காதீங்க, நீங்களும் கொடுக்காதீங்க. சரிங்களா? அடுத்தது 22ஆம் நட்சத்திரம் வைநாசிகம்.
27 நட்சத்திரத்தில் 4 நட்சத்திரம் நல்லது செய்யுது, 13ஆம் நட்சத்திரம் சிறப்பாக இருக்குது, 12ஆம் நட்சத்திரம் பணப்பகையாக இருக்குது, 22ஆம் நட்சத்திரம் வைநாசிகம் வருது. வைநாசிகம் என்றால் அவமானங்கள் அசிங்கங்களை நம்மளுக்கு ஏற்படுத்தின நாள். அப்போ உங்களுக்கு வைநாசிக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எதுனா கேட்டை நட்சத்திரம். 22ஆம் நட்சத்திரம் கேட்டை. அந்த கேட்டை நட்சத்திரம் அன்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உற்றார் உறவினருடன் நீங்கள் கவனமாக பழக வேண்டும். அதேமாதிரி கேட்டை நட்சத்திர நண்பர்கள் உறவினர் இருந்தால் அவங்கள்ட்ட நீங்கள் நட்புறவு பார்த்து பழகணும். அன்றைய நாளில் நீங்கள் எந்த விஷயங்கள் செய்ததாக இருந்தாலும் கவனமாக செய்ய வேண்டும். உறவினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். அது தேவையில்லாத நக்கல் கிண்டல் பேசி ஏதாவது உங்கள்கிட்ட பகையை உருவாக்குற மாதிரி ஆயிரும். அப்போ 18ஆம் நட்சத்திரத்துக்குரிய சித்திரை, 22ஆம் நட்சத்திரத்துக்குரிய கேட்டை, இந்த நட்சத்திரத்துக்குரிய உணவுகளை நீங்கள் தவிர்க்கணும். அந்த குறியீடுகளை தவிர்க்கணும். மேக்ஸிமம் அந்த 18, 22 நட்சத்திரத்துக்குரிய இது எதுவாக இருந்தாலும் நீங்கள் தவிர்த்தினாலும் சிறப்புங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கான உணவில் பார்த்தீங்கன்னா பழம் திராட்சை. சதய நட்சத்திரக்காரங்க திராட்சையை வாங்கி நிறைய சாப்பிடலாம். ஆலயங்களுக்கு நீங்கள் திராட்சை கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திராட்சை பழத்தை சார்பிலிருந்து நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்துக்கலாம். உணவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவியல். அவியல்னா என்னென்னு நினைக்கிறீங்க? புட்டு அவியல் பண்ணுவோம், இட்லியும் அவியல் உணவு தான், கொழுக்கட்டையும் அவியல் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய பாருங்கள், அவங்க புட்டு கொழுக்கட்டை நீங்கள் பாருங்கள், நோட் பண்ணி பாருங்கள். இவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நானும் நிறைய நோட் பண்ணியிருக்கிறேன், நீங்களும் மாதிரி நோட் பண்ணி பாருங்கள். இந்த நட்சத்திரத்துடைய கேரக்டரில் தான் அவங்கவுங்க இருப்போம். அப்போ சதய நட்சத்திரக்காரங்க திராட்சை பழம் நிறைய எடுத்துங்க, திராட்சை சூஸ் நிறைய சாப்பிடுங்க, விதை உள்ள திராட்சை சாப்பிடுங்க, சீட்லெஸ் எதுவுமே எடுத்துக்காதீங்க. பன்னீர் திராட்சை நிறையா வாங்கி சாப்பிடுங்க. பன்னீர் திராட்சையை வந்து கொட்டையோட நல்லா மென்று திப்புங்க. ஏன்னா அந்த திராட்சை கொட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் நம்ம உடம்புல இருக்க கெட்ட ரத்தங்களை செல்லுகளை அழிக்கின்ற தன்மை உண்டு. புற்றுநோயை குணப்படுத்துகிற தன்மை அந்த திராட்சை விதைக்கு உண்டு. எது? பன்னீர் திராட்சை, கருப்பு திராட்சை சொல்ல இல்லையா? அந்த திராட்சையை வாங்கி கொட்டைகளை மென்று சாப்பிடுங்கள். நீங்கள் ஜூஸ் போட்டு சாப்பிட்றத விட உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். நல்லது. அடுத்தது உங்களுக்கான யோனி விலங்கு பெண் குதிரை. சதய நட்சத்திரக்காரங்க எல்லாருமே எப்படி இருப்பாங்க? நீண்ட முடிகள் இருக்கும் அவங்களுக்கு, வாட்டசட்டமாக இருப்பாங்க, சிகப்பாக இருப்பாங்க மேக்ஸிமம் எல்லாருமே. அவங்களுக்கு சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க இல்லையா, குதிரை போலன்னு சொல்லி, அந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கும். ஏன்னா நம்மளுடைய நட்சத்திரத்தில் என்ன யோனி இருக்கோ அந்த விலங்கோட கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் இருப்பாங்க. சரியா? வேகமாக செயல்படுவாங்க, சில நேரத்தில் அமைதியாக மந்தமாக படுத்துடுவாங்க. உணவு எடுத்துக்கிறது அப்படிதான். இந்த குதிரைக்கான கேரக்டர் அவங்கள்ட்ட இருக்குங்க. நம்ம அதில் வந்து எடுத்துக்கலாம். வேகமாகவும் ஓடும், இல்லாட்டினா ஒரு பக்கம் டப்புன்னு படுத்து சாஞ்சு கிடக்கும். அதே மாதிரி தான் இருப்பாங்க. சரியா? அடுத்தது அவங்களுக்கான சதய நட்சத்திரத்தில் கான கடவுள், அந்த நட்சத்திரத்தில் அவதரித்தவர் மிருந்துஜீஸ்வரர். மிருந்தீஸ்வரருடைய மந்திரமும் படிக்கலாம். மிருந்தீஸ்வரர் நீங்கள் வழிபட்டீங்கனாலும் எப்படியாப்பட்ட நோயாக இருந்தாலுமே அதில் விடுபட்டு வந்துடலாம். அப்போ சதய நட்சத்திரக்காரர்கள் மிருந்தீஸ்வரரை நீங்கள் வந்து வழிபாடு செய்வது, மிருந்தீஸ்வரர் யோகம் பண்ணுவது, மிருந்தீஸ்வரர் மந்திரம் படிப்பது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்களுக்கான குறியீடு பூங்குத்து பொக்கை.
அப்புறம் இந்த வட்டம் வளையல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வட்டம், இந்த வட்டமான இமேஜ் நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது, உங்கள் பேர் எழுதாலும் நீங்கள் இந்த வட்டம் போட்டு வைக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். பூங்கொத்து பொக்கே வந்து நீங்கள் ஸ்டிக்கர் ஆட்டம் அங்கங்கே ஒட்டி வைக்கிறதுமே உங்களுக்கு நல்ல பலன் தரும். இதுவரை சதய நட்சத்திரக்குரியதை நம்ம பார்த்தோம். சரிங்களா? இது அனைத்துமே ஃபாலோ பண்ணுங்க. சித்தர் வழிபாடுகள் செய்யுங்க, உங்களுக்கு நல்லதொரு பலனை தரும். நம்மளோட சேனலில் இதே போன்ற விஷயங்களை நிறைய நம்ம ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போன்ற ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.